ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சட்னிலாம் அரைக்கும் போது இந்த தேங்காய் உடைக்கிறதே பெரிய பாடாக இருக்கும் இல்லையா? அதனாலே நம்ம சில சமயம் தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு பதிலாக வேறு எதுனா சட்னி செய்வோம். அப்புறம் பொரியெல்லாம் செய்யும் போது கூட தேங்காய் அதை தூவுறது கூட கொஞ்சம் மாச்சல் பட்டுட்டு அப்படியே அதை ஸ்கிப் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறது வரைக்கும் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஈஸியாக உடைக்கலாம், எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத. நம்ம வந்து தேங்காய் மேலே அந்த குடுமி இருக்கும் இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வந்து இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுக்கணும். இதில் அடுப்பில் வச்சு சுட்டு எடுக்கணும். நமக்கு நார்மலாக அந்த அடுப்பு இருக்கும் இல்லையா, அந்த ஊர் சைட்லலாம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கேஸ் ஸ்டவ் தான் இருக்குன்றதுல நான் அதில் வந்து இது நான் சுட்டு எடுக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா நல்லா சூடானதுக்கப்புறமா அடுத்த பக்கம் நம்ம இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை திருப்பி திருப்பி விட்டுகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நல்லா சூடானதை நான் அது ஒரு துணியை வச்சு என்ன பண்ணுறேன், அதை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக ஓரமாக. ஏன்னா இது சூடாக இருக்கும் இந்த சிரட்டை, சரிங்களா? அந்த தேங்காய், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, அதாவது அந்த ஓடு. அடுத்த தேங்காவும் நான் சூடு பண்ணுறதுக்கு அதே நான் அடுப்பில் வச்சுட்டேன். இது உடைக்கிற கேப்பில் அது சூடாயிரும். ஓகே, இப்போ நம்ம இதை எப்படி உடைக்கணும் அப்படின்னா ஒரே போடாக போட்டு ரெண்டாக உடைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம நார்மலாக தேங்காய் அப்படி தானே உடைப்போம். இது நம்ம எப்படி உடைக்கலாம் அப்படின்னா எல்லா பக்கமும் எல்லா ஓடு சைடுமே நம்ம என்ன பண்ணணும், அந்த தேங்காய் கீரை வச்சு அப்படி தட்டி தட்டி எடுத்தோம்னா அந்த தேங்காய் ஓடு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். ஏன்னா அது ஆல்ரெடி நல்லா சூடாயிருச்சு இல்லையா, அதனால் அது ரொம்ப ஈஸியாக உடப்பட்டு வந்துடும் நமக்கு. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ ஆவி பறக்குது, அவ்வளோ சூடாக இருக்குது. அதனால தான் என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே உங்ககிட்ட வந்து ஃபுல்லாக காட்ட முடியலை. ஓகே, இந்த மாதிரி நமக்கு ஓடு தனித்தனியாக வந்துடும், சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் நான் வந்து இதில் இருக்க தண்ணியை வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டேன். அது உடைக்கும் போதே தண்ணி வந்து அந்த தேங்காய் தண்ணி வரும், அதை நான் கிண்ணத்தில் வந்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காயும் சூப்பராக வந்து பீல் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு தேங்காய் உடச்சுன்னா அது வந்து நமக்கு 3 துண்டாக கிடச்சிருச்சு, அவ்வளோதான். சில தேங்காய்லாம் நமக்கு ரொம்ப நார்மலாக உடைக்கும் போது ஈஸியாக வந்துடும். ஆனால் சில தேங்காய்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால தான் நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றது எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, நமக்கு ரொம்ப ரொம்ப டைம் மிச்சமாகும் இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா. ரெண்டாவது தேங்காய் அதே மாதிரி தான் எல்லா பக்கமும் தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டே இருந்தேன் அந்த தேங்காய் கீரி வச்சு. அதுவுமே நமக்கு வந்துட்டு இங்கே பாருங்களேன், அந்த கேப் இருக்குது பாருங்களேன். ஸோ நம்ம லைட்டாக தேங்காய் கீரையில் வச்சாலே போதும், அது தேங்காய் தனியாக அந்த சேரட்டை தனியாக வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி கருப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், என்னடா தேங்காய்லாம் நல்லா சுட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நமக்கு ஒன்றுமே ஆகாது ஒரு மாதம் ஸ்டோர் பண்ணாலுமே, சரிங்களா? அந்த கருகுன ஸ்மெல்லும் நமக்கு வராது. இப்போ மூணாவது தேங்காய் பாருங்கள். ஒரு தேங்காய் வந்து உங்களுக்கு நான் முழுசாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து முழு தேங்காயுமே கூட நம்ம இதுலேருந்து ஓடு அப்படியே தனியாக கலந்துக்கிட்டு வரும், அந்த மாதிரிலாம் கூட ஆகும். பாருங்கள், இது வந்து மூணாவது தேங்காய் எனக்கு அந்த மாதிரி தான் அமைஞ்சது. இது சூடு தாங்க முடியாமல் தான் நான் வந்து கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக அதில் வீரல் விட்டுட்டேன், அவ்வளோதான். ஓகே, அதுக்கப்புறம் நானும் சரி எனக்கு ஃபோனை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கரெக்டாக எடுத்துகிட்டு பாருங்கள், முழு தேங்காவும் நமக்கு அப்படியே கிடச்சிட்டு பாருங்களேன். அவ்வளோதான், சூப்பராக நம்ம தேங்காய் உடச்சிடலாம். நமக்கு வந்து இதில் டைம் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் ஐயோ தேங்காய் உடைக்கணுமே ஒரு டென்ஷனும் இருக்காது. ஏன்னா அவசர அவசரமாக நம்ம தேங்காய் உடைக்கும் போது அப்படியே பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, அதனால் நம்ம அந்த மாதிரி டைம்ல நம்ம கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ மேலே அந்த கறி கறியாக இருந்துச்சு இல்லையா, அந்த கருப்பாக, அதெல்லாம் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ அந்த ஈரம் காஞ்சதுக்கப்புறமா நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஃப்ரீசரில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும், சரிங்களா? நார்மல் ஃப்ரிட்ஜில் கிடையாது, ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். ஓகே, இந்த தண்ணிலாம் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதை வந்து கட் பண்ணி நான் ஜிப்லாக் கவர் வச்சுருக்கேன், நான் அதில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். உங்கள்கிட்ட அது இல்லை, ஏர் டைட்டான பாக்ஸ் இருக்குது, கண்டெய்னர் இருக்குன்னா நீங்கள் அதில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்று கட் பண்ணியும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், இல்லாட்டி வந்து துருவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லாட்டி மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் நத்துரு போதுன்னு அரைச்சி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கூட அது அப்படியே இருக்கும். ஒரு மாதம் 1.5 மாதம் ஆனாலும் நமக்கு இது கெட்டே போகாது, சரிங்களா? ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது. ஓகே, இப்போ நான் வந்து இதை இந்த கவரில் மாற்றி காற்றுல நல்லா போகிற அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோல் பண்ணி நான் ஃப்ரீசரில் வச்சுறேன். அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து கொஞ்சம் பொரியல் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் தேங்காய் வேணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஆகிட்டு, சரிங்களா? அடுத்த நாள் போல் அந்த கவரை தூக்கி வெளியே வச்சுட்டு என்ன பண்ணேன், தேங்காவை வெளியே எடுத்தேன். நல்லா கட்டியாக இருந்துச்சு, மேலெலாம் ஃபுல்லாக அந்த ஐஸ் கட்டியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேணுன்ற அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 to 5 minutes நம்ம விட்டுட்டோம்னா அது நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த தேங்காய் பழையபடி ஆகிடும், ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா விழுதாக அரைச்சிக்கலாம், இல்லாட்டி தேங்காய் பூ மாதிரி நம்ம எப்படி வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்குமே, ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.